அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான சகோதரர்களே, இன்று 20ஆம் தேதி சனிக்கிழமை பகல் வேளையில் கிளிநொச்சி பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறேன். கிளிநொச்சி பள்ளிவாசலில் லுகரை தொழுவதற்காக வந்தபொழுது ஒரு பள்ளிவாசல் இமாம் அவர்கள் இருக்கிறார், ரம்ஜான் மௌலவி அவர்கள். அவருடைய சில கருத்துக்கள் இந்த கிளிநொச்சி பகுதி மக்கள் பற்றி, இந்த மஸ்ஜித் நிர்வாகம் பற்றி சொல்லுங்கள் ஹசரத் அவர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
உங்களோட பேர், ஊர், உங்களோட தொழில், எவ்வளவு காலம், இந்த பகுதி மக்களை பற்றி சுருக்கமாக என்னுடைய யூடியூப் தளத்துக்காக பேசுங்கள்.
மாஷா அல்லாண்டு எங்களை நாங்கள் வந்து ஒரு 3 வருஷமாக இருக்கிறேன். இங்கே வந்து முஸ்லீம்களுடைய தொகைகள் குறைவாக இருக்குது.
எத்தனை குடும்பம் அளவில்?
ஒரு 25-30 குடும்பம் தான் இதுக்குள்ளே இருக்கிறாங்க. பிரயாணிகளும் இன்னும் வியாபாரிகளும் இருக்கிறாங்க.
ஆஹா.
இங்கே வந்து
தொழில் என்ன செய்கிற முஸ்லீம்கள்?
முஸ்லீம்கள் வந்து கடைகளும் ஆடை கடைகளும் இன்னும் வியாபாரம் நாட்டுக்குள்ள வியாபாரம்.
நல்ல விசாலமான பள்ளிவாசல். நிர்வாகிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? யார் எப்படி பரிபாலனம் நிர்வாகம் பள்ளிவாசல்?
இப்போ நிர்வாகம் வந்து இந்த ஊர் தான், இந்த ஊரில் உள்ளவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மாஷா அல்லாண்டு ஓகே. இது
ஆஹா. கொழும்பிலிருந்து மக்கள் வார போகிறவங்களும் இங்கே வருவாங்க.
ஓ, நிறைய பேர் வந்து இந்த எங்கே இருந்து வவுனியாவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் நடுப்பட்டையில் இந்த பள்ளி தான் கொஞ்சம் இதாக இருக்குது.
மற்ற ஆஹா.
இந்த இடத்துல தான் பள்ளி இருக்குது.
நோன்பு காலங்கள்லாம் விசேஷமாக இருக்குது. பள்ளிக்கு வருமானத்துக்கு என்ன வழி இருக்குது?
வருமானம் வந்து அங்கால ரூம் வசதிகள் இருக்குது. ரூமில் அதில் என்ன பசாரில் உள்ளவங்களும்
வருவாங்க. ஆஹா. ரமலான் காலங்களில் மற்ற மற்ற ஏற்பாடு, நோன்பு தராவி, மற்ற அமல்கள் எல்லாம் நடக்கும் அல்லவா?
ஓ, எல்லாம் நடக்கும்.
சனம் எவ்வளோ மட்டும் ஜும்மாக்கு வரும்?
ஜும்மாக்கு 300 பேர் மாதிரி வரோம்.
100 பேர் அளவு வருவாங்க. மாஷா அல்லா, மாஷா அல்லா. அந்த பள்ளிவாசல் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கணும். வாஷ்ரூம் பக்கம், அதாவது அந்த ஏரியாக்கள் எல்லாம் கொஞ்சம் துப்புரவாகணும், க்ளீனாக இருக்கணும் என்றதான் எதிர்பார்க்கிறது. அப்படி பள்ளிவாசல் செய்வாங்க ஏன்னா இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா.
இன்ஷா செய்வாங்க.
ஆமாம், நிச்சயமாக இந்த பகுதிக்கு கிளிநொச்சி மாவட்டத்துக்கு முக்கியமான ஒரு ஜும்மா மஸ்ஜித் என்பதை அன்போடு ஞாபகப்படுத்தி கொண்டு இவ்வளவு நேரம் சிரமம் பாராத என்னுடைய நிகழ்ச்சியில் யூடியூப் தளத்தில் கலந்து கொண்டதற்காக வேண்டி அது தவிர ரொம்ப நன்றி. ஜிசாக்குல்லா ஹைர். உங்களோட ஊர்?
எந்த ஊர் மன்னார் ஸ்லாவ்.
கூடங்குளம், மன்னார் சிலாவத்துறை. இங்கே வந்து எவ்வளோ காலம் முடிச்சுனீங்க?
ஓ, நான் 3 வருடம்.
3 வருஷம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நீங்கள் நல்ல முறையில் பணியாற்றி இந்த மக்களுக்கு ஒரு தீனையும் நல்ல ஒரு தாவாவையும் செய்யக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் உங்களுக்கு தரவும் என்று துஆ செய்து நான் AHMED MUNAWWAR விடைபெறுகிறேன்.
ஆமாம்.
என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நேயர்கள் மக்களே.